டாக்டர் மாசுரன் எமோட்டா என்ற ஒரு டாக்டர் ஒருவர் ஜப்பான் தேசத்திலே இருந்தார். அவர் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணினார், ஒரு சோதனை பண்ணினார். என்ன சோதனை? ஒரு அறையிலே ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வைத்தார். அந்த தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் வைத்துவிட்டு இன்னொரு அறையில் இன்னொரு பாத்திரத்தை வைத்தார். தினந்தோறும் இந்த பாத்திரத்தின் தண்ணீரிடத்திலே போய் நல்ல வார்த்தைகளை சொன்னார், ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொன்னார். அது மாத்திரமல்ல, பாசிட்டிவா நேர்மறையான வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் அந்த தண்ணீரோடு பேசினாராம். அடுத்த அறையிலே இருந்த அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணீரிலே அவர் போய் பேசும்போது எப்பவும் அபியூசிவா மோசமான வார்த்தைகளை பேசினாராம், எதிர்மறையான வார்த்தைகளை பேசினார். அப்படி பேசிக்கொண்டே வந்து முடிவிலே இந்த ரெண்டு பாத்திரத்தில் உள்ள தண்ணீரை பார்த்தபோது ஒரு பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் அங்கு எல்லாமே இணைந்து சேர்ந்து மைக்ரோ இதை இதை வைத்து பார்த்த பொழுது அந்த தண்ணீரெல்லாம் இணைந்து ஒரு நல்ல படிவமாக மாறி அது ஜொலித்து கொண்டிருந்ததாம். அடுத்த பாத்திரத்தை போய் பார்த்தால் அந்த பாத்திரத்துள்ள தண்ணீரெல்லாம் பிரிந்து பிரிந்து அவைகளெல்லாம் சிதறி போய் இருந்ததா. அந்த சோதனையில் அவர் கண்டுபிடித்தது அதுதான். அதனுடைய அர்த்தம் என்ன? எப்பவுமே எதிர்மறையான காரியங்களையே உன் குடும்பத்தில் நீ பேசி பேசி பேசி, உன் வாழ்க்கையில் பேசி, உன் சபையை பற்றி பேசி, உன்னுடைய சூழ்நிலையை பற்றி பேசி பேசி எப்பவும் எதிர்மறையான எண்ணத்தோடையே நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அவைகளெல்லாம் பிரிந்து சிதறி போயிருக்கிறது. ஆனால் உண்மையாக கர்த்தருடைய வார்த்தையை நீ விசுவாசித்து நீ உண்மையான நிலையில் ஆண்டவர் நிச்சயம் சபையை ஆசீர்வதிப்பார் என்ற எண்ணத்தோடு நீங்கள் பேச ஆரம்பிப்பீர்களே, ஆனால் நிச்சயம் ஒரு இசைவு வரும், நிச்சயம் ஒரு அசைவை கர்த்தர் கொண்டு வந்து இணைத்து செயல்படுத்த வல்லமை கொண்டவராயிருக்கிறார். வாசிக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஒரு ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். அதுக்கு அடுத்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, எனக்கும் கட்டளையிட்டபடியே நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன். நான் தீர்க்கதரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று, இதோ ஒரு அசைவு உண்டாயிற்று, ஒவ்வொரு எலும்புகளும் தன் தன் எலும்போடு கூட சேர்ந்து கொண்டது என்கிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும். அந்த தீர்க்க தரிசனம் உரைத்த போது அசைவு உண்டாயிற்று. அசைவு உண்டானது மாத்திரமல்ல, ஒரு இசைந்து எல்லா எலும்பும் தனித்தனியாய் கிடந்த எலும்புகளெல்லாம் ஒன்றோடு கூட ஒன்று வந்து சேர்ந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகினாலே இந்த நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தை வரும்போது, தீர்க்க தரிசனங்கள் வரும்போது, தனித்தனியே கிடக்கிற எலும்புகள், பிரிந்து கிடக்கிற எலும்புகள், அப்படியே உலர்ந்து கிடக்கிற எலும்புகளுக்குள்ள ஒரு அசைவு நிச்சயம். கர்த்தர் இந்த நாட்களில் சபைகளுக்குள்ளே ஒரு அசைவை கொண்டு வந்திருக்கிறார். குடும்பங்களுக்குள்ளே ஒரு அசைவை கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக இந்த நாட்களிலே ஒரு அசைவை கொண்டு வருகிறார். சபைகளெல்லாம் அசைகிறது இந்த நாட்களில். கர்த்தாவே இறங்கும், இறங்கும், இறங்கும் என்று கூப்பிட்டு ஒரு அசைவு, பிரிந்து கிடந்த எலும்புகளெல்லாம் ஒன்றாக வருகிறது. பிரிவினை உண்டாக்குகிற சத்துரு இந்த நாட்களில் ஊழியர்களுக்குள்ளே பிரிவினையை உண்டாக்கி விடாதே. இணைந்து ஒருமனப்பட்டு இசைந்து வருவோம். தனித்தனியாய் கிடக்கிற எலும்புகள் சேர முடியும் இந்த நாட்களில். ஆண்டவர் அதை செய்வார். கடைசியிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது மரித்தவர்கள் எல்லாரும் உயிரோடு கூட எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி கர்த்தருடைய வார்த்தை வரும்போது எல்லாரும் உயிரோடு எழும்பு எழும்புவார்கள் என்று எழுதப்பட்ட வாக்கியம் என்ன சொல்லுகிறது? இப்போ பார்த்தா அந்த எலும்புகளெல்லாம் எங்கே இருக்குதோ, எப்படி இருக்குதோ, கல்லறைகளுக்குள்ள எப்படி பிரிந்து கிடக்கிறதோ தெரியாது. ஆனால் அன்றைக்கு ஆண்டவருடைய எக்காள சத்தம் கேட்கும்போது அந்த எலும்புகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து சதைகளெல்லாம் வந்து மறுரூபமாக்கப்பட்ட ஒரு சரீரமாய் வருவது போலதான் இன்றைக்கும் சபைகளுக்குள்ளே பிரிந்து கிடக்கிற எலும்புகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அசைந்து ஒரு இசைவை உண்டாக்கி கர்த்தர் ஒரு மறுரூபத்தை கொண்டு வருவார். நரம்புகளை கொண்டு வருவார், எலும்புகளை கொண்டு வருவார், தோலினால் அதை மூடுவார். மூடும்போது அவைகளெல்லாம் ஆண்டவர் செய்ய ஆரம்பிப்பார். அழகை கொண்டு வருவார். தனித்தனியாய் உலர்ந்த எலும்புகள் மேல் தசைகள் உண்டாயிற்று, உலர்ந்த எலும்புகள் மேல் மாம்சம் உண்டாயிற்று, உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே நரம்புகள் உண்டாயிற்று. இவைகளெல்லாம் ஆண்டவரே அதை செய்கிறார். நிச்சயம் உலர்ந்து காய்ந்து போய் பிரிந்து கிடந்த எலும்புகள் ஒன்றாகி தன் தன் எலும்புகளோடு சேர்ந்த போது மாமிசம் தோல் எல்லாம் வந்து நரம்புகளெல்லாம் வந்து அப்படியே இருக்கிறது. இன்னும் அதற்குள்ளே அடுத்த காரியம் நடக்க வேண்டும். அதைத்தான் நாம் வேதத்திலே எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பது பத்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்பது பத்து. அப்பொழுது அவர் என்னை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்கதரிசனம் உரை, மனுபுத்திரனே, நீ தீர்க்கதரிசனம் உரைத்து ஆவியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், ஆவியே, நீ காற்று திசை நான்கிலும் இருந்து கொலையுண்ட இவர்கள் உயிரடையும்படிக்கு இவர்கள் மேல் ஊது என்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தர் இந்த நாட்களிலே சபைகளை மகா பெரிய சேனையாக மாற்றப் போகிறார். எப்பொழுது இது மாறும்? தசைகள் இருந்தாலும் எலும்புகளெல்லாம் சேர்ந்தாலும் நரம்புகள் வந்தாலும் தோல் மூடினாலும் ஒன்று நடக்கவில்லை, இன்னும் செத்ததாகத்தான் இருக்கிறது. ஆவி என்றைக்கு ஊதப்பட்டதோ அன்றைக்கு உயிர் வந்தது என்பதை பார்க்கிறோம்.